you yeah. yeah. வணக்கம் இருபத்தைண்டாம் திகதி பிரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புல்லம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வித்து மற்ற நகர் மலையின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு சந்திரபோஸ் சாரங்கள் திருமதி சாரங்கள் இத்தனா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் பால உதவ நிர்வாகம் வாழ்த்தி வழங்கி நிற்கிறது நன்றி மக்களுக்கு தெய்வமே